ஆரம்பிச்சிட்டாங்கல்ல நம்ம சோஃபா சிஸ்டர்ஸ் வந்து அவங்களுக்கான ஒப்பாரி எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. அதாவது நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க எங்க அக்காவுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொத்து எனக்கு அப்படின்னு, அப்படிலாம் கிடையாது. எங்க அக்காவுக்கு பொறாம பிடிச்சிருக்க எனக்கு அப்படின்னு நம்ம தான் சுத்திக்கிட்டே இருப்பாங்க. கூட இருக்க எவன் நல்லா இருந்தாலும் பிடிக்காது அவனுக்கு. கைத்தட்டல் வந்தா அன்ஃபேரி, அவன் ஸ்கோர் போர்டில் மேலே ஏறிட்டு இருந்தா டக்குன்னு இன்னொரு ஆள்கிட்ட போய் சேர்ந்துட்டு அவனை எப்படியோ அடிக்கணும், அவன் ஸ்கோர் போர்டில் அதிகமா இருக்கான், அவனை எப்படியாச்சும் அடிச்சு முடிச்சிடணும்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுவாங்க. ஆனா அப்படியே லைட்டா தள்ளி வந்துட்டா எனக்கு Rayan வின் பண்ண ரொம்ப ஹாப்பியா இருப்பேன், அவன் ஸ்கோர் எடுத்தா எனக்கு ரொம்ப ஹாப்பி, அவன் தான் வின் பண்ணுவான், அவன் அவ்வளவு உழைப்ப போட்டுட்டு இருக்கான், எனக்கு Manjari வின் பண்ணாலும் ஓகே, Rayan வின் பண்ணாலும் ஓகே, இந்த மாதிரி பேசுவாங்க. ரெண்டு வகையான கேரக்டர் வச்சிருக்காங்க. அப்படியே அந்த பக்கம் போனா ஒப்பாரியன் பொறாமை, இந்த பக்கம் வந்தா ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொத்து எனக்கு அப்படிம்பாங்க. ஆனா ஒன்னும் பண்ண மாட்டாங்க. எப்படி நண்பர்களே, ஒன்னும் பண்ண மாட்டாங்க. சரி, நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா வெளி ஆக்சுவலா அந்த டாஸ்க் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா ஈவினிங் அந்த டாஸ்க் முடிஞ்சிட்டு அந்த டாஸ்க்ல எனக்கு தெரிஞ்சு Rayan அவர்கள் வின் பண்ணிருப்பாங்க. ரயானும் முத்துக்குமரனும் யாரோ ரெண்டு பேர்ல ஒருத்தவங்க வின் பண்ணிருக்காங்க. ரெண்டு பேரும் தான் ஃபர்ஸ்ட் செகண்ட் எடுத்திருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர் தான் ஃபர்ஸ்ட் செகண்ட் எடுத்திருப்பாங்க. ஏன்னா இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பேர் தான் டாஸ்க் ஆடுறானு. மத்த எல்லாம் மேல ஏறி டாஸ்க் ஆட சொன்னா ஏ ஆடுதப்பா எப்பா புடியப்பா எப்பா எப்பான்னு சொல்லிட்டு ஆடிட்டு ஒரு மணி நேரம் உட்காந்து ஆடிருப்பானு. கடைசி வரைக்கும் ஜெயிச்சிருக்க மாட்டாரு. எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் Rayan இவங்க ரெண்டு பேர் தான் அவங்களுக்கான ஃபுல் டஃப் கொடுத்து ஃபர்ஸ்ட் செகண்ட் பொசிஷன் எடுத்திருப்பான்னு எனக்கு தோணுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அது முடிஞ்ச பிறகு தான் வெளியே உட்காந்து அருண்கிட்ட பேசிட்டு இருக்கான். எனக்கு ஒரு கேரக்டரா கொடுத்து ஒரு கேரக்டரா ப்ளே பண்ண சொல்லி இது பண்ண சொன்னா எனக்கு பெருசா வராது. இந்த மாதிரி டாஸ்க்ல தான் என்னால் பெர்ஃபார்ம் பண்ண முடியும். ஓகேவா? இந்த மாதிரி டாஸ்க்ல தான் என்னால் பெர்ஃபார்ம் பண்ண முடியும். நான் இந்த மாதிரி டாஸ்க்கை பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். சோலோவா நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு வெளியே உட்காந்து பேசிட்டு இருக்கான். அப்படி பேசிட்டே இருக்கும்போது உள்ள பார்த்தீங்கன்னா நம்ம சோஃபா சிஸ்டர்ஸ் வந்து ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. Manjari ஒரு விஷயத்த சொல்றாங்க. அவன் டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணிட்டான், அவன் அந்த வாரம் இருந்துட்டான்னா அடுத்த வாரம் வந்து பணப்பெட்டி எடுத்துட்டு போயிருவான் தான் என்கிட்ட சொன்னான். அவன் எனக்கு தெரிஞ்சு பணப்பெட்டி எடுத்துருவான்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு ஜாக்லின் போய் சொல்லிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்கறேன், அவன் பணப்பெட்டி எடுக்கிறான், துணிப்பெட்டி எடுக்கிறான், உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு தான் பிடிக்கலைங்க அவனை. அதாவது காலையில இருந்து Rayan கொஞ்சம் டிஃபரெண்டா தானே தெரிறான். நீங்க தான் சொன்னீங்களே காலைல Rayan எனக்கு என்னமோ ரொம்ப டிஃபரெண்டா தெரிறான்ல. அப்புறம் பணப்பெட்டி எடுத்தான்னா துணிப்பெட்டி எடுத்தா உங்களுக்கு என்னன்னு கேட்கிறேன். அதை மனசு ஏத்துக்க, அப்படியே மனசு ஏத்துக்க மாட்டேங்குது ப்ரோ. மனசு ஏத்துக்க முடியாம ஒரு மாதிரி துடிக்கிறாங்க. ஆஹா, டிக்கெட் ஃபைனாலே அவனே வின் பண்ணிட்டான், பணப்பெட்டி அவனே எடுத்துருவான், அப்ப நமக்கு எதுவுமே கிடைக்காது அப்படின்னு மாதிரி ஒரு மன வருத்தத்துல உட்காந்து குமரிட்டு இருக்காங்க. சிம்பிளா சொல்ல போனா உங்களுக்கு அவனை பிடிக்கலன்னா இக்னோர் பண்ணிருங்க, அதான் பெஸ்ட். ஓகேவா? நீங்க அப்புறம் காலையில உட்காந்து அவனை பிடிக்கலன்னு சொல்றீங்க, வேற கேரக்டர்னு சொல்றீங்க, அப்புறம் உட்காந்து அவன் டிடிஎஃப் வின் பண்ணிட்டான் பணப்பெட்டி எடுத்துருவான்னு சொல்லி உட்காந்து ஒப்பாரி வைக்கிறீங்க. எதுக்கு? தேவையில்ல, இக்னோர் பண்ணிட்டு போக வேண்டியதானே. இல்ல திருப்பி இந்த இடத்துல ஜாக்லின் சொல்லிட்டு இருக்கும்போது ஜாக்லின் அவங்களுக்கான ஒரு சில கருத்துக்களை வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அவன் டிடிஎஃப் வின் பண்றான், பணப்பெட்டி எடுக்கிறான், என்ன வேணா பண்ணிட்டு போறான், எனக்கு தேவையில்ல, ஓகே, என்ன வேணா பண்ணிட்டு போறான். ஆனா நான் அப்படிங்கிற போய் என்கிட்ட நிறைய வார்த்தைகளை விடுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இது வேற யார்கிட்ட இந்த மாதிரி வார்த்தைகளை விடுவானான்னு கேட்டா எனக்கு தெரியல. நாங்க போய் எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட நிறைய வார்த்தைகளை விடுறான்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்கே ஜாக்லின் ஒன்று புரிஞ்சுக்கணும், நீங்க அப்படிங்கிற போய் தான் அவன் அப்படி பேசியிருக்கான்னா அப்ப நீங்க அவளுக்குள்ள இடம் கொடுத்துருக்கீங்க, அவளுக்குள்ள அவன்கிட்ட க்ளோஸா ஒரு பாண்ட்ல இருந்திருக்கீங்க. ஓகேவா? அவ்வளவு க்ளோஸா ஒரு பாண்ட்ல இருக்க போய் தான் அந்த பாண்ட்ல இருந்துட்டு நீங்க டக்குன்னு அவனை பார்த்து ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது அவன் வெறுப்பாய் ரியாக்ட் பண்றான், ஓகேவா? வெறுப்பாய் ரியாக்ட் பண்றான். அந்த விஷயங்களை நீங்க தான் யோசிக்கணும். நம்ம என்ன பண்ணிருக்கோம், இவனை பத்தி என்ன வார்த்தை விடுறோம், ஏன் இவன் சடனா இப்படி ரியாக்ட் பண்றான் அப்படிங்கிறது நீங்க தான் யோசிக்கணும். நீங்க தான் யோசிக்க மாட்டீங்களா? அண்ட் நான் ஒன்றும் பெருசா வார்த்தைகள்லாம் விடல. நான் கவனிச்ச வரைக்கும் அவன் நீங்க சொல்ற மாதிரி பயங்கரமா வார்த்தைகளை விட்டான், பிளா பிளா சம்திங் அந்த மாதிரிலாம் அங்க பெருசா எதுவுமே இல்லை. நேத்து ஒரு 3 இடத்துல ஒரு மொக்க பண்ணி விட்டுருப்பான், ஓகேவா? ஒரு 3 இடத்துல மொக்க பண்ணி விட்டுருப்பான். ஒண்ணு, இவன் வந்து 4 பேர் 5 பேர் சேர்ந்து அட்டாக் பண்ண வராங்க அப்படிங்கிற ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே வாங்க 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 அப்படின்னு இருப்பான். ட்ரிகர் பண்ணிருப்பான். அன்சிதா பண்ணுவாங்கல்ல, சேம் அன்சிதாக்கான கேம் பிளே போட்டு ராணோ போட்டிருப்பான். வா வா ஏ புடிங்க புடிச்சு பாருடா அப்படின்னு மாதிரி கடந்து கத்திட்டு இருந்திருப்பான். அப்படி கத்தும் போது அங்க இருந்து ஜாக்லின் சொல்லுவாங்க, அவன் பாரு கத்துறது பாரு, சிரிக்கிறது பாரு, அசிங்கமா இருக்கடா, கேவலமா பண்றா அப்படின்னு மாதிரி ஜாக்லின் சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போது Rayan என்ன சொல்லுவானா, அப்படியா கேவலமா இருக்கு, அங்க பாரு கண்ணாடி இருக்கு பாரு, அந்த கண்ணாடியை பாரு, யார் அப்படி பண்றான்னு உனக்கே தெரியும்னு சொல்லி சொல்லுவான். அதுல ஒரு மொக்கையை வாங்கியிருப்பாங்க. அந்த மொக்கையை ஏத்துக்க முடியாம நான் அதுக்கு ஆப்போசிட் பண்ணி டப்புன்னு பேச முடியாது. ஏன்னா அவன் டப்புன்னு திருப்பி விட்டான், யார் இவ்வளவு கேவலமா பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறது நீ கண்ணாடி பார்த்து தெரிஞ்சுக்கோன்னு சொல்லி திருப்பி விட்டுட்டான். ஒண்ணு. ரெண்டாவது, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது சிரிக்கிறான் அப்படிங்கிறது ப்ரோக் பண்ண மாதிரி இருக்கு, நீ என்ன ப்ரோக் பண்ற வேணும்னு சொல்லி ப்ரோக் பண்றேன்னு சொல்லி ஒரு சீனை கிரியேட் பண்ணிருப்பாங்க. அந்த சீனுக்கு அவன் எண்ட் வைக்கிற மாதிரி நேற்று நைட்டே போயிட்டு நான் சிரிச்சதெல்லாம் உனக்கு ப்ரோக் பண்ண மாதிரி இருந்துச்சுன்னா நான் மன்னிச்சிரு, ஓகேவா, என்னோட கோவத்தை நான் காட்டுறதுக்கு தான் அப்படி சிரிச்சிட்டு இருந்தேன், நீங்க எல்லாரும் சேர்ந்து அப்படி அட்டாக் பண்ண வரும்போது நான் ஏதோ தனியா இருந்த ஒரு மாதிரி ஏதோ ஏன்னா எனக்கு வெறுப்பாயிடுச்சு, ஏன்டா எல்லா கேம்லயும் ஃபேர் ஃபேர்னு பேசுவீங்க, இந்த கேம்ல மட்டும் அந்த ஃபேர் இல்லையாடா அப்படி எனக்கு தோணி தான் நான் வந்து அந்த மாதிரி சிரிச்சிட்டு இருந்தேன். எனக்கான ஆங்கர் வெளிக்காட்ட தெரியாம தான் நான் சிரிச்சிட்டு இருந்தேன். உனக்கு அது ப்ரோக் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா நான் மன்னிச்சுக்கோன்னு சொல்லிட்டு அங்கேயே மன்னிப்பு கேட்டு வந்திருப்போம், ஓகேவா? சோ அந்த இடத்துல ஆப்போசிட் பண்ணி பேச முடியாம இருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு சில வார்த்தைகளை விட்டுருப்பான். என்ன வார்த்தைகளை விட்டுருப்பான்னா, அந்த கேம் ஆடிட்டே இருக்கும்போது அங்க ஒரு கூட்டணி போட்டு ஜாக்லின், முத்துக்குமார், அருண் ஒரு கேம் ஆடி இருப்பாங்கல்ல, அப்ப இங்க இருந்து Rayan என்ன சொல்லியிருப்பான்னா, இங்க நீங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்க நினைச்சு ஒரு கேம் ஆடிட்டு இருக்கீங்க, ஒரு சிலவங்க எல்லாம் ரொம்ப மாத்தி மாத்தி பேசுறாங்க, நல்லவங்க மாதிரி இங்க ஒண்ணு பேசுறது அங்க ஒண்ணு பேசுறது, இங்க இருக்கும்போது ஒண்ணு பேசுறது, அப்புறம் அங்க தாண்டி போயிட்டா ஒண்ணு பேசுறேன்னு சொல்லிட்டு ஒரு சும்மா ஒரு மொட்டை கடிதாசு போட்டிருப்பான். அப்படியே Rayan வந்து ஒரு மொட்டை கடிதாசு போட்டிருப்பான். அந்த மொட்டை கடிதாசுல உடனே ஜாக்லின் அவங்களுக்கான பேர் எழுதிருவாங்க. உடனே எழுதி எப்படி என்னோட கேரக்டர் பேசுனே, என்னோட கேரக்டர் எப்படி அப்படி சொல்லலாம், என்னோட கேரக்டர் பத்தி பேச உனக்கு ரைட்ஸ் கிடையாது அப்படி சொல்லி பயங்கரமா சண்டையை போட்டிருப்பாங்க. எனக்கு இதுல என்ன டவுட்னா, அவன் உங்க கேரக்டர் உங்க பேர் எதுவும் மென்ஷன் பண்ணலைங்க, அவன் பொத்தாம் பொதுமா ஒரு மொட்டை கடிதாசனை போட்டான், யாரை மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க, யார் எப்படி பேசுறேன்னு எனக்கு தெரியும், இங்க ஒண்ணு பேசுவாங்க அங்க ஒண்ணு பேசுவாங்க அப்படின்னு சொல்லி மொட்டை கடிதாசனை போட்டான். அதுக்குள்ள எதுக்கு உங்க பேரை நீங்களே எழுதிக்கிட்டீங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுக்கு அவங்களே எடுத்துக்கிட்டு என்னோட கேரக்டர் உடைக்கிறான், என்னோட கேரக்டர் தப்பா பேசுற அப்படின்னு சொல்றாங்க. நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நீங்க அப்படித்தான் பண்றீங்க, ஓகேவா? இந்த டிக்கெட் ஃபினாலுக்கான முதல் டாஸ்க் இருக்க அந்த போட்டோ டாஸ்க், அந்த போட்டோ டாஸ்கோட லெவல் 2ல வீட்டுக்குள்ள டீம் போட்டு ஆடி இருப்பாங்கல்ல, அப்போ வீட்டுக்குள்ள டீம் போட்டு ஆடினப்போ இதே ஜாக்லின் தான் ஒரு வார்த்தையை விட்டுருப்பாங்க. ஒரு டாஸ்க் வரும்போது அந்த டாஸ்க்ல டீம் போட்டு ஆடினா நல்லாவா இருக்குது, தனித்தனி ஆட வேண்டியதானே, காலங்காத்தால எல்லாரும் தனித்தனி ஆடும்போது நல்லா தானே இருந்துச்சு, இப்போ ஏன் டீம் போட்டு ஆடுனீங்க? அது மட்டும் இல்லாமல் நீங்கள்லாம் மொத்தமாக பசங்க ஒரு 5 பேர் சேர்ந்து பொண்ணுங்களை டார்கெட் பண்ணாம பார்க்க நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீமுக்கு ஆப்போசிட்டாக பயங்கரமாக பேசியிருப்பாங்க, ஓகேவா? அந்த இடத்துல தான் ஃபேர், அன்ஃபேர், எத்திக்கல் அப்படிங்கிற மாதிரி நிறைய வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருப்பாங்க.
அப்படி யூஸ் பண்ண ஜாக்லின் சடனா ஆப்போசிட்ல இருக்க அவன் பாருன்னா Rayan வந்து அதிக பாயிண்ட்ஸ் வச்சிருக்கான்னு சொல்லிட்டு ரயானை முடிச்சு கட்டணும், நம்மகிட்ட பாயிண்ட்ஸ் இல்ல, அப்ப Rayan இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரயானை ஆப்போசிட் பண்றதுக்காண்டி முத்து கூட சேர்ந்து ஒரு நேத்து ஒரு கேம் ஆடினீங்களா, அப்போ உங்களுக்கு அது ஃபேரா தோணுச்சுன்னா அங்க Rayan சொன்னது கரெக்ட் தான். ஏன்னா நீங்க தான் ஒரு பாயிண்ட்டுக்காண்டி பயங்கரமா சண்டை போடுறீங்க, அப்புறம் நீங்களே அந்த பாயிண்ட்டை பண்ணீங்கன்னா அப்போ எனக்கு தெரிஞ்சு Rayan பேசுனது கரெக்ட் தான், ஓகேவா? ஸோ இந்த விஷயங்கள்லாம் வச்சு தான் உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. உட்காந்து அவன் இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான் வேணும்னு பண்ணிட்டான், என்ன பத்தி அப்படி பேசிட்டான், பணப்பட்டி எடுக்க போறான், டிக்கெட் ஃபைனல் வின் பண்ண போறான்னு சொல்லிட்டு பயங்கரமா புலம்பிட்டு இருக்காங்க. இல்ல அந்த பக்கம் பார்த்தா Rayan சொல்றான், நான் எந்த ஒரு வீக்கெண்டுக்குமே இவ்வளவு ஆர்வமா இருந்தது இல்லை, பட் இந்த வீக்கெண்டுக்கு நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன்னு சொல்லி சொல்றான். அதுல ஒரு ஃப்ரேம் காட்டுறாங்க, அவன் இங்க தனியா நிற்கான், ஸ்கோர் போர்டில் அங்க ஸ்கோர் போர்டு ஃபுல்லா அங்க லைனா அப்படி இருக்குது, இவன் தனியா அங்க இருந்து பார்த்துட்டு இருக்கான் ஸ்கோர் போர்டு ஆ அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பொறுத்தவரைக்கு அவன் நீ என்ன சொன்னாலும் சரி ப்ரோ, என்ன பொறுத்தவரைக்கு அவன் அவனுக்கான முழு உழைப்பை போட்டிருக்கான், அவனுக்கான 100% கொடுத்துருக்கான்னு தான் நான் சொல்லுவேன். ரெண்டாவது அந்த வீட்டுக்குள்ள ரெண்டாவதுன்னு சொல்ல முடியாது, அடுத்த கட்டமா யார் அதிகபட்ச உழைப்பை போட்டிருக்காங்கன்னா முத்துக்குமரன் தான். ஒரு டாஸ்க் கூட விடாம அவனோட பெஸ்ட்டை கொடுத்துட்டு இருக்கான். பட் இருந்தாலுமே ஒரு சில இடங்கள்ல இந்த ஒரு பாயிண்ட் அரை பாயிண்ட் கொஞ்சம் ஃபைட் பண்ணி தான் எனக்கு தோணுச்சு. எனக்கு எப்படி தோணுச்சுன்னா இந்த அரை பாயிண்ட் ஒன்று விட்டான்ல, ஞாபகம் இருக்கா? ஒரு அரை பாயிண்ட் விட்டான்ல, யாருக்கு கொண்டு கொடுத்துருப்பான், Manjari கொண்டு விட்டுருப்பான். அந்த நியூ இயர் எதுமா ஒரு அரை பாயிண்ட் எல்லாருக்கும் கொடுத்துருப்பாங்க, அந்த அரை பாயிண்ட்டை யாருக்கு கொடுக்கணும் நீங்க கொடுங்க அப்படிங்கும்போது சரி நான் நியூ இயர் வந்திருக்க சாப்பாடை சாப்பிட போறேன், இந்த அரை பாயிண்டை நீ வச்சுக்கோன்னு சொல்லி Manjari கொடுத்துருப்பான்ல. ஒருவேளை அந்த அரை பாயிண்ட்டுக்கு அவன் ஃபைட் பண்ணி அந்த அரை பாயிண்ட் எப்படியாச்சும் ஆப்போசிட்ல இருந்து யார்ட்டையா வாங்கியிருந்தானா ஒரு பாயிண்ட் இவனுக்கு சேர்ந்திருக்கும், அது ஒரு பாயிண்ட். அப்புறம் நேத்து அந்த பவுலிங் டாஸ்க்ல சேம் அதே மாதிரி தான் அருண்கான 3 பாயிண்ட் இருக்கு. அந்த அருண்கான 3 பாயிண்ட்ல ஒரு 4 பேர் சேர்ந்து கடைசியில் ஃபைட் பண்ணியிருப்பாங்க. ராணோ, முத்துக்குமரன், ஜாக்லின், Rayan இந்த 4 பேர் சேர்ந்து ஃபைட் பண்ணியிருப்பாங்க. அதுலயுமே டக்குன்னு அந்த அந்த ஒரு பாயிண்ட் என்ன பண்ணிருப்பான்னா ராணோ வீட்டுக்கு கொடுத்து நவுண்டு வந்திருப்பான், ஓகேவா? அதுலயுமே அவன் நின்று ஃபைட் பண்ணி அந்த பாயிண்ட் எடுத்திருந்தானா 2 பாயிண்ட் எக்ஸ்ட்ரா ஆட் ஆயிருந்திருக்கும். அதான் இந்த மாதிரி ஒவ்வொரு பாயிண்ட் ஒரு சில பாயிண்ட் அப்படி லைட் லைட்டா விட்டுறான் தெரியுமா, அந்த பாயிண்ட் விடுற விஷயங்கள் தான் இப்போ இவ்வளவு பெருசா வந்து விடிஞ்சிருக்குது. என்ன பொறுத்தவரைக்கும் இந்த ஃபோன் டாஸ்க்லயுமே ரயான்ட்டு அந்த டாஸ்க் கொடுத்தான் தெரியுமா, ஆனா அது அதுலேயே ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, ஏன்னா அந்த டாஸ்க் அப்படிதான் இருக்கு. மேபி ரயானை தவிர்த்து வேற யார் பண்ணிருப்பான்னு கேட்டால் என்ன பொறுத்த வரைக்கும் Rayan தான் ப்ரோ. அதை தாண்டி எனக்கு வேற யார் அந்த டாஸ்க்கை விஜய் விஷால் கூட ட்ரை பண்ணலாம் எனக்கு தோணுது. விஜய் விஷால் கூட மேபி ட்ரை பண்ணியிருந்துக்கலாம். மொத்தத்தில் இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் மட்டும் தான் அவனை மொத்தமாக முடிச்சுட்டு இருக்கதா உண்மை. மொத்தத்தில் என்ன கேட்டா இந்த மாதிரி உழைப்பு போட்ட ஒரு சில பேர் மட்டும் தான் உள்ள இருக்காங்க. அந்த உழைப்புல இவன் அவனுக்கான உண்மையான உழைப்பை முழுமையா போட்டிருக்கான் அப்படிங்கிறத உண்மை. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு டிக்கெட் ஃபைனலுக்கு டிசோ தான். நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு குடுப்பார் ப்ரோ, எனக்கு தெரிஞ்சு குறும்படம்லாம் இருக்குமான்னு தெரியல, ஆனா ஒரு நியூஸ் வந்துட்டு என்னன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் என்ன பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து அந்த டிக்கெட் ஃபைனலே சேதனை கையில தூக்கி கொடுக்க போறாரு. அதை அப்படி ஒரு சீனா கிரியேட் பண்றாருன்னு நினைக்கிறேன். மேபி வீட்டுக்குள்ள வரலாம், சேதனை வீட்டுக்குள்ள வந்து இந்தாப்பா வச்சுக்கோப்பான்னு சொல்லி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பொறாம தெரிக்குது போக, பொறாமையோ பொறாம நண்பர்கள், எப்படி பொறாமையோ பொறாம.